Hello friends, welcome to our channel. நான் உங்கள் ராஜி. பிரம்ம முகூர்த்த பூஜையை சிறப்பாக முடிச்சாச்சுங்க. அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பா எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு செங்கல் இன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ரெகுலராக கோவிலில் அபிஷேகத்துக்கு பால் கொடுக்குற பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் சிவனை பார்க்க முடியலங்க. இன்ஸ்டியூட்டில் இருந்து ரிட்டன் வரும்போது ராகு கால பூஜையில் கலந்துக்கிட்டு பைரவருக்கு விளக்கு ஏற்றிட்டு துர்கைக்கு விளக்கு ஏற்ற போகும்போது அங்கே ஒரு அக்கா உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு என்ன வேண்ட வந்தன்றதே மறந்து போயிடுச்சுங்க. துர்கைக்கு விளக்கு போட்ட உடனே முதல்ல அந்த அக்காவோட பிரச்சனையை என்றைக்கே நீங்கள் சால்வ் பண்ணி கொடுத்துருங்கன்னு வேண்டிட்டு மூலவரை பார்த்துட்டு முருகன் கிட்டே பேசிட்டு பிள்ளையாரையும் அரச மரத்தையும் லெவன் டைம் சுற்றி வந்து கமெண்ட்டில் நீங்கள் சொன்ன பிரச்சனைகள்லாம் சீக்கிரம் தீர்ந்துடணும்னு வேண்டிக்கிட்டு அரச மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேங்க. நம்ம வீடியோ பார்த்தா யாரெல்லாம் பஞ்சபூதங்கள் கிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நைட்டு ஏழு ஐம்பத்தி நாலுலேருந்து ஒன்பதரை வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. கடன் அதிகமாக இருக்கிறவங்க இந்த டைமிங்கை யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வெளியே வந்துடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுகமே சூழ்க. Thank you friends.